Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜிஎஸ்டி வரி விதிப்பில் இருக்கக்கூடிய முறைகேடுகள், அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் குறித்து ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர், அன்னபூர்ணா ஹோட்டலினுடைய உரிமையாளர் சீனிவாசன் நாயுடு அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கிட்ட கேள்வி எழுப்புறாரு பதினொன்னாம் தேதி, இரண்டு நாளைக்கு முன்னாடி. அந்த கேள்வி மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக மாறுகிறது. அது குறித்து அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நிர்மலா நிற்கிறார், வானதியும் மழுப்புகிறார். அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு வீடியோ வைரல் ஆகுது. அவர் தனிப்பட்ட முறையில் நிர்மலா சீதாராமனையும் வானதி அவர்களையும் சந்தித்த வீடியோ. அதில் எழுந்து குனிந்து வானதி சீனிவாசன் அவர்கள்ட்டையும் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்டையும் அவர் மன்னிப்பு கேட்பது மாதிரியான காணொளி வெளியிடப்படுகிறது. அந்த வீடியோவை வெளியிட்டது அந்த நாலு அறைக்குள்ளே இருந்த அவங்க தரப்பு தான். அந்த வீடியோவும் வைரல் ஆகிறது, மிகப்பெரிய அளவிற்கு பேசுபொருளாக மாறுகிறது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வரைக்க கடுமையான கண்டனங்களை இதுக்காக பதிவு செய்திருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாற வேண்டிய அளவிற்கான சூழல் அதில் இருக்கா?
எப்பொழுதுமே கேள்விக்கு பதில் தெரியவில்லை, பதில் சொல்வதற்கான நியாயம் தன்னிடம் இல்லை என்கிற சூழல் வருகிற போது, நீங்கள் வழக்கமாக வந்து பா பாஜகவை சேர்ந்தவர்கள் பிரஸ் மீட் நடத்துகிற போது கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறும் போதெல்லாம் என்ன செய்வாங்க? நீ யாரு, நீ சன் டிவியா, நீ யாரு, எந்த பத்திரிக்கை, நீ நீ அறிவாலயத்தில் இருக்கிறாளா அப்படின்னு கேட்பாங்க. அறிவாலயத்தில் இருக்கிறதுனாலேயோ அல்லது சன் டிவியில் இருக்கிறதுனாலேயோ ஒரு ஒரு பத்திரிகையாளர் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று, அது சார்ந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பவர்கள் அத்தனை பேருமே திமுக காரர்களாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பல பேர் வந்து பல துறை வேறு தொலைக்காட்சியில் வேலை பார்ப்பாங்க, இன்னொரு வேலை வாய்ப்பு இங்கே வேகன்சி இருக்கும், இங்கே வருவாங்க, அப்புறம் திருப்பி போயிடுவாங்க. இதுதான் இயற்கை, இதுதான் நடைமுறை. தனியார் துறைகளில் யாரும் நிரந்தரமாக பணிபுரிவது அப்படிங்கிறது நடைமுறையில் சாத்தியங்கள் இல்லாத ஒரு விஷயமும் கூட. எப்பொழுதுமே அவர்களுக்கு பதில் சொல்லுகிற திராணி இல்லை. ஒரு ஓட்டல் உரிமையாளர் கேட்கிறாரு, ஏன் பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்லைங்கிற, உள்ள வைக்கக்கூடிய ஜாமுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் போட்டா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க, ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு ஜிஎஸ்டிங்கிறப்ப கம்ப்யூட்டரே திணறுது அப்படின்னு ஒன்று சொல்றாரு. இதற்கு நியாயமா என்ன செய்திருக்கணும்? ஒரே ஜி அவர் அவரே அவரே தீர்வு சொல்றாரு. நிதியமைச்சருக்கு வேணா தீர்வு தெரியாம இருக்கலாம், அந்த சீனிவாசனே தீர்வு சொல்றாரு, ஒரே அளவா கொண்டு வாங்க, ஒரு பன்னெண்டு பர்சன்டா கொண்டு வாங்க, ஏன் குழப்பம் பண்றீங்க, நாங்க தொழில் செய்யறோம் அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி கேட்கிறவங்க ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவங்க. அன்னபூர்ணாங்கிறது வந்து கோயம்புத்தூருக்கு சென்றவர்கள் அனைவருக்குமே தெரியும், வசிக்கிறவர்களுக்கு தெரியும். அந்த ஊர்ல வந்து ஒரு நம்பர் ஒன் ஹோட்டல் அது, அங்கேதான் எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ஓ
நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்குனீங்கனாலே எதுக்கு அன்னபூர்ணா இருக்கும். இப்போ அந்த ஹோட்டலோட உரிமையாளருடைய குரல் என்பது ஒரு வணிகர் அந்த அந்த அமைப்பினுடைய ஒரு குரல் அது. ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய ஒரு குரல்.
தொழில் முனைவோரா அவருக்கு இருக்கக்கூடிய ஆதங்கமும் கூட.
அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறை நிறைகளை, ஆதங்கங்களை அவங்க கேட்கிறாங்க. ஜிஎஸ்டிக்காக அந்த அதற்கான கூட்டம் தானே அது.
இன்னொன்னு, அவர் வந்து ஜிஎஸ்டியை குறைங்கன்னுலாம் கேட்கல, கூட கூட வைங்க, ஆனா ஒரே மாதிரி வைங்கன்னு தான் பேசுறாரு.
குழப்பம் விளைவிக்காதீங்க அப்படின்னு தான் அவர் கேட்கிறாரு.
ஆ
அவர் வந்து ஜிஎஸ்டிக்கு எதிராக கூட பேசல, ஜிஎஸ்டி இல்லாத ஒரு வியாபாரத்தை எங்களுக்கு அமைச்சு கொடுங்கன்னு கூட அவர் கேட்கல. இந்த கூடுதலோ குறைவோ இந்த குழப்பம் விளைவிக்காதீங்க. ஏன்னா ஒருத்தன் ஆர்டர் பண்ணி சாப்பிடும் போது ஒரு பன்னு ஆர்டர் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஒருத்தன் வந்து ஒரு ஒரு காஃபி ஆர்டர் பண்ணுறான், ஒன்னொன்றுக்கும் ஒரு ஜிஎஸ்டி போடும்போது எங்களுக்கும் குழப்பமா இருக்கு அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. இதை கூட எதிர்கொள்வதற்கு வந்து திராணி இல்லாமல் ஒரு பெரியவர் அப்படி பேசினாரு, அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அவருக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லைன்னா இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை, நீங்க நிதியமைச்சராக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு சம்பந்தப்பட்டவர்கள், உங்கள் அதாவது உங்களால் பாதிக்கப்பட்டவங்க, இன்னும் சரியா சொல்ல போனா நீங்கள் வரி விதிப்பின் மூலமாக பாதிக்கப்பட்டவங்க, அதுக்கு வந்து நீங்க தீர்வு சொல்வதற்கு உங்களுக்கு தெரியல.
இல்ல ஜனரஞ்சகமா பேசினாருன்னு தான் அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஜனரஞ்சகமா பேசினார்னா அவர் என்ன நகைச்சுவை மன்றம் வந்து ஏதோ ஹியூமர் கிளப் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களா? மயிலாப்பூர்ல ஒரு ஹியூமர் கிளப் இருக்கு, எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஜோக் சொல்லுவாங்க, அவங்களாம் சிரிச்சுக்குவாங்க. அது மாதிரி ஏதாவது ஹியூமோ தெரபின்னு சொல்றாங்களா, அது மாதிரி வந்து நகைச்சுவை மன்றத்துக்கான மனமயில் மன்ற கூட்டத்துக்கு அவங்க வந்திருக்காங்களா? அவர் இத்தனைக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினரையும் சேர்த்து தான் சொல்றாரு. அந்த அம்மா கூட அந்த கேள்வியை கேட்டிருக்குங்கிறாரு.
ம்
வானதி சீனிவாசனையும் அவங்க அதுல அதுல பாதிக்கப்பட்ட ஜிஎஸ்டியால பாதிக்கப்பட்ட ஒரு நபராக மேற்கோள் காட்டி அவர் பேசுறாரு. அப்ப அது உண்மை இல்லாமல் பேச முடியாது. நேருக்கு நேரம் தானே கேட்கிறாரு.
புரியுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கெல்லாம் ஒன்றும் அவரை மன்னிப்பு கேட்க வைக்கல, அவரா வந்து மன்னிப்பு கேட்டாரு. இதே இது ஒரு ஆம்பளை ஆளு எம்எல்ஏவாவோ அமைச்சராவோ இருந்திருந்தாங்கன்னா அவர் இப்படி பேசியிருப்பாரா எந்திரிச்சு அப்படின்னு வானதி சொல்றாங்க.
ஏன் இதற்கு முன்னாடி யாருமே அரசியல் தலைவர்களை பார்த்தோ அமைச்சர்களை பார்த்தோ எதிர்கேள்வி கேட்டதே இல்லையா? இப்போ நீட்டு இது சம்பந்தமான பிரச்சனை வருகிற போது, ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொள்கிற சூழல் வருகிற போது உதயநிதிக்கு எதிராக ஒரு மாணவன் கேள்வி கேட்டானா கேட்கலையா? அவர் என்ன செய்தாரு? நீட்டு விலக்கிற்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது யார் எதிர்கேள்வி கேட்டானா அவனை மேடையில ஏற்றி தானே பேச வச்சாங்க. அவங்க அவங்கள கொண்டு வந்து தொலைக்காட்சிகள்ல எல்லாம் வந்து விவாதத்துல கொண்டு வந்து உட்கார வச்சாங்கல்ல. அப்ப கேள்வியை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு வந்து என்ன செய்யணும்? உங்களுக்கு வந்து குறைந்தபட்ச நேர்மை இருக்கணும், ஒரு அறம் இருக்கணும். உங்களுக்கு நீங்க அரசியல்ல நீங்க தேர்தலையே சந்திக்காம கொள்ளைப்புறம் வழியாக நீங்கள் வந்து பதவியை இரண்டாவது முறை நீங்கள் வந்து அலங்கரிக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஏன்னா தேர்தல் அரசியல்ல ஆளுநர் பதவியை விட்டுட்டு ராஜினாமா செஞ்சுட்டு வந்தவங்கள தெருவில் விட்டுட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதாரணியை கொண்டு வந்து தெருவில் விட்டு போயிட்டாங்க. இவர்களை நம்பி பயணித்தவர்கள் எல்லாவற்றையுமே நம்பிக்கை துரோகம் செய்யறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்பினாதானே துரோகம் செய்ய முடியும்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் பாஜக இருக்கு. அப்படி எல்லாரையும் நீங்க தெருவில் இறக்கி விட்டுட்டு எதற்காக நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப ப சிதம்பரம் ஒரு பொருளாதார மேதை, மன்மோகன் சிங் வந்து ஒரு ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருக்கக்கூடிய அளவிற்கு அவர் கல்வி கற்றவர். இந்த அம்மா எந்த அடிப்படையில மறுபடியும் மறுபடியும் வந்து நிதியமைச்சராக இருக்கிறாங்க என்கிற கேள்விக்கு கூட பதில் இல்லை.
இல்ல, திறமை இருக்கு அவங்களுக்கு, தகுதி இருக்கு.
என்ன திறமை இருக்கு? பொய் சொல்ற திறமையா, ஏமாத்துற திறமையா, என்ன திறமை இருக்கு? நான் என்ன கேட்கிறேன், ஒரு கேள்விக்கு உங்களால் ஏன் பதில் சொல்ல முடியல? நான் இதை வந்து சரி செய்யறேன், நீங்க உங்களுடைய கோரிக்கையினுடைய நியாயத்தை நான் உணர்றேன், நான் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் பேசி இதற்கான ஒரு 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 முடிவை நான் எட்டுகிறேன் அப்படின்னு நான் என்ன கேட்கிறேன். எத்தனையோ பொய்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுல ரொம்ப ஒரு பீத்தல் பெருமை ஒன்று இருக்கு. நானும் மதுரைக்காரி தான்.
ம்.
இதை விட மதுரைக்காரங்களுக்கு என்ன அவமானம் நேர போகிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏதோ எய்ம்ஸ் மருத்துவமனையெல்லாம் கட்டு கட்டி அதை திறப்பு விழாலாம் நடத்திட்டு இவங்கெல்லாம் நிதியமைச்சராக இருந்ததுனால அதற்கான நிதியெல்லாம் வழங்கி அந்த தென் மாவட்டங்களில் வந்து வெள்ள பேரிடர்லாம் நடந்த போது எல்லாரையுமே வந்து நிவாரணம்லாம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு மகிழ்ச்சியில சொல்றது மாதிரி சொல்றாங்க, நானும் மதுரைக்காரி தான் அப்படின்னு. இந்த மாதிரியான அபாண்டமான, அதாவது என்ன சொல்றதுன்னா, அந்த மண்ணினுடைய பெருமையவே சீர்குலைக்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்றேன். ஏன்னா மதுரைக்காரங்க ரொம்ப ரோசக்காரங்க.
ஏங்க ஒரு இவ்வளவு உயரத்துல வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்காங்கன்னா அது மதுரைக்கு பெருமைன்றதுனால தானே அவங்க அதை சொல்றாங்க.
அதாங்க நான் என்ன சொல்றேன்னா, அவ்வளோ உசரத்தில் போய் நீங்கள் இருக்கியெல்லாம் சரி, என்ன செய்தியா அதானே கேள்வி. அதாவது ஒருத்தன் அதான் அதே கூட்டத்தில் ஒருத்தன் கேட்குறான், குஜராத்தில் வந்து இந்த பம்பு செட்டுலாம் ரெடி பண்ணுறாங்க, மோட்டார் இதெல்லாம், ஒருத்தன் கூட பில்லு போடுறது கிடையாது, அவனுக்கு ஜிஎஸ்டியே கிடையாது. இவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, மார்வாடிகள் பெரும்பான்மையான பேர் வந்து ஜிஎஸ்டி கட்டுறதில்ல. அவன் பூரா மொத்த வியாபாரங்கிற பேர்ல பில்லே இல்லாம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு. அங்கெல்லாம் எந்த ரைடும் போக மாட்டாங்க. அவன் சாதாரண வியாபாரிகள் முறையா தொழில் செய்கிறவன் மீது மட்டும்தான் இந்த நடவடிக்கைகள்லாம் பாய்கிறது. அதனால இந்த பாரபட்சம் இருக்குல்ல, குஜராத்ல இருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், அங்கே நடக்கக்கூடிய முறைகேடுகள், வடநாட்டில் நடக்கக்கூடிய முறைகேடுகள், அவங்க எல்லாம் வேற இந்தியாவில் இருக்கிறாங்க. கூட இருக்கு ஜிஎஸ்டி கட்டுற இந்தியா ஒன்று இருக்கு, கட்டாத ஒரு இந்தியா இருக்கு. குஜராத் வந்து ஜிஎஸ்டி கட்டாத ஒரு இந்தியாவை சேர்ந்தவங்க போல இருக்கு அவங்க எல்லாம். அவங்கள குறித்திலாம் எந்த விதமான கேள்வியுமே இல்லை. நான் என்ன கேட்கிறேன், நீ நீங்க மினிஸ்டரா இருக்கீங்க, நீங்க வந்து சந்தையில வந்து கீரை விற்கிற பொம்பளைட்டிய தகராறு பண்ணிருக்காங்க, நீங்க எவ்வளவு பாதுகாப்போட வந்திருப்பீங்க, நீங்க ஒரு நிதியமைச்சராக வர்றீங்க, இதுல என்ன ஆண் பெண் பேதம்? அது நிதியமைச்சர் வந்து பெண்ணா இருக்கிறதுனால தான் கேள்வி கேட்கிறாங்கன்னா உங்களுடைய நீங்க எவ்வளவு பெரிய அதிகாரம் அது? நிதியமைச்சர் என்பது பிரதமருக்கு அடுத்தபடியான ஒரு அதிகாரம் கொண்ட அமைப்பு அது.
ம்.
அந்த இடத்துல இருக்கிற ஆளை பார்த்து ஒருத்தன் கேள்வி கேட்கிறான்னா அவன் பக்கம் நியாயம் இருக்குங்கிறதுனால தானே கேள்வி கேட்கிறான். சரி, அப்ப அந்த கூட்டத்தை எதுக்கு ஏற்பாடு பண்ணிய? இப்ப நீங்க ஏதாவது ஒரு ஆன்மீக சொற்பொழி மாதிரி பிரசங்கம் மாதிரி நீங்க பேசுறத பூரா எல்லாரும் கேட்டுட்டு கலைஞ்சு போவாங்களா? சொர்க்க நரகம் இருக்குன்னு சொல்றது மாதிரி ஏதாவது நீங்க ஆன்மீகம் பேச போறீங்களா? எதற்காக அந்த கூட்டம்? இப்ப குறை தீர்ப்பதற்கு தானங்க ஆட்சியாளர்கள் கூட்டம் நடத்தணும். இப்ப எதற்காக நீங்கள் வந்து கொடிசியாவில் வந்து கூட்டம் நடத்துறீங்க? நீங்க ஒருவன் கேள்வி கேட்டா உன்னால் அதை எதிர்கொள்ள முடியல, அவனை வலுக்கட்டாயமாக அந்த பெரிய மனிதரை வந்து மன்னிப்பு கேட்க வைத்தது என்பது மிக மோசமான ஒரு செயல்.
இல்ல, வலுக்கட்டாயம்லாம் இல்ல, அவரா விரும்பி தான் மன்னிப்பு கேட்டாரு. என்கிட்ட நேரம் கேட்டாரு, வந்து பார்க்கணும்னாரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு ஒரு பயந்தாங்கொழியா இருக்கக்கூடிய தன்மை கொண்ட மனிதராக அவர் இருந்தால் அவர் எதிர்த்து கேள்வியே கேட்க மாட்டாரே.
ஆ.
அவருடைய இயல்புக்கு எதிரானதுல.
ம்.
ஒருவரை பார்த்து ஒருவர் கேள்வி கேட்கிறார்னா அது இவங்களுக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, பாஜக இருக்க பிரச்சனை என்னன்னா, நீட்டுக்கு ஆதரவான ஒரு கூட்டத்தை வந்து கவர் ஆளுநர் ஏற்பாடு செய்கிற இடத்துல இருந்து நீட்ல தேர்வு பெற்ற ஒரு மாணவியின் தகப்பன் எதிர்த்து கேள்வி கேட்டாரு.
ம்.
இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நீட்டில் பாஸ் ஆகிட்டாங்க, இவங்கெல்லாம் மெரிட் வாங்கியிருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து நீட்டை ஆதரிப்பாங்கன்னு இவன் நம்பும்போது, என் குழந்தை மாதிரி வந்து கோச்சிங் சென்டர்ல பணம் கட்டி படிக்க முடியாத இன்னொரு சக குழந்தை இருக்கும், சக மாணவி இருப்பா, அவ வாழ்க்கை அதுல பாதிக்கப்படுதுன்னு ஒரு தகப்பை யோசிச்சு கேள்வி கேட்கிறான்ல. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, கேள்வி கேட்கிறேன் பூரா திமுக காரன்னு நம்புறாங்க. இது ஒரு ரொம்ப ஒரு ஏதாவது இருக்கிற மூட நம்பிக்கையிலேயே மிகப்பெரிய மூட நம்பிக்கை என்னன்னா, பாதிக்கப்பட்டவன் எனக்கு தெரிந்து பல நண்பர்கள் இருக்கான். அவன் வந்து ஜிஎஸ்டியால பாதிக்கப்பட்டு வேலையை விட்டுட்டு இந்த வந்து தொழிலெல்லாம் முடங்கிட்டு ஒரு நண்பர் வந்து வேலையை விட்டு போயிட்டாரு, எல்லாத்தையுமே விட்டுட்டு மூடு விழா நடத்திட்டு போயிட்டாரு. எத்தனை பேர் ஜிஎஸ்டியால வேலை வாய்ப்பு இழந்திருக்கான்.
ராகுல் என்ன குறிப்பிடுறாருன்னா, பெரிய நிறுவனங்கள், பெரிய முதலாளிகள், மோடிக்கு நெருக்கமானவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான எந்த எதிர்விளைவுகளையும் நீங்க செஞ்சது கிடையாது. ஒரு சிறு குறு தொழில் முனைவோரா இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்க எப்படி காயப்படுத்தி இருப்பதும் இப்படி அவமதித்திருப்பதும் மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு அவர் ஒரு குறிப்பிடுறாரு. அதை அந்த டோன்ல புரிஞ்சுக்கிறது ஓகே தானா? அந்த அவர் அளவுக்கு இது பெரிய அளவாக போய் சேர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சிறுதொழில் குறுந்தொழில்கள் வந்து நலிந்து போவது அப்படின்னு ஒரு இடத்துல ஜீரோ புள்ளி ஜீரோ ஃபைவ் அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட நான் வந்து மத்திய அரசாங்கம் அதற்கான நிதியை தரவே இல்லை, ஒரு சதவீதமாவது அதற்கான நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு கேட்கும்போது சிறுதொழில் குறுந்தொழில்களுடைய வீழ்ச்சி இருக்குல்ல, அந்த வீழ்ச்சியின் வழியை அவன் என்ன செய்யறான்னா, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், சிவகாசியில தான் வந்து பட்டாசு தயாரிப்பாங்க.
ம் ம்
நம்ம தீபாவளி கொண்டாடும் போதெல்லாம் சிவகாசி பட்டாசு தான் நமக்கு வரும்ல. இவன் என்ன பண்றான், சீனா பட்டாசை இறக்குமதி பண்றான். இப்போ நான் சொன்னேன்னா திருப்பூர்ல பின்னலாடை எப்படி காலி பண்ணாங்கன்னு, அதே மாதிரி இப்போ என்ன பண்றான்னா சிவகாசி பட்டாசை பூரா நிறுத்தி வச்சுவிட்டு சீனா பட்டாசை இறக்குமதி பண்றான். இப்போ எல்லாவற்றிலுமே என்ன செய்யறான்னா தொழில்களை முடக்கிட்டு கார்ப்பரேட் மயமாக அவன் மாத்துறான். அப்போ மாத்துறதுக்கு என்ன வழி? இவன் இந்த சிறு தொழிலை விட்டுட்டு போகணும்னா என்ன வழி? ஒரே ஒரு வழி தான் இருக்கு. அவனுக்கு அதிகபட்சமான வரியை போட்டு வரியை கட்ட முடியாத அளவுக்கு அவனை நெருக்கடிக்கு உள்ளாக்கி தொழிலில் அவனை தோற்கடிக்கணும்.
ம்
அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதற்கு எதிராக யார் கேள்வி கேட்டாலும் நல்ல வேளை அவங்க வந்து அந்த அந்த மாதிரி கேள்வி கேட்ட ஆளு பேரு நீங்க வந்து சீனிவாசனா இருந்துச்சு, சித்திக்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு பெரிய தேச துரோகி, அவரை வந்து பங்களாதேஷ் இதுல இருந்து அனுப்பியிருக்காங்க, பாகிஸ்தான்ல இருந்து உளவுத்துறை மூலமா உள்ள அனுப்பிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க இவங்க. சங்கிகளுடைய வழக்கமே என்னன்னா, அவர் சீனிவாசனா இருந்ததுனாலதான் இதை மத பிரச்சனையா மாத்தாம இருக்காங்க.
ம்
இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஒரு சர்வதேச சதி, இது இந்தியாவை வந்து அவமானப்படுத்துறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க தேச துரோகிகள் இவங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க.
ஆனாலும் தமிழ்நாட்டில் மொழி சிறுபான்மையினர் தானே சீனிவாசன்கிற நபர், அவருக்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அநீதிங்கிறது அந்த தளத்துல இருந்தும் விமர்சனம், சோசியல் ஜஸ்டிஸ் லைன்ல இருந்து பார்க்கும்போது கூட ஒரு சிறு தொழிலை எடுத்து நடத்திக்கிட்டு வரக்கூடிய தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கிறாங்க. எங்க இருந்தோ வர்ற ஒரு நிர்மலா சீதாராமன் இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சு அவரை களங்கப்படுத்துறாங்க அப்படின்னா அது வேறொரு தளத்தை நோக்கி தானே அரசியலா நகர்த்தும்.
இல்லை, அதாவது மொழி சிறுபான்மையா, மத சிறுபான்மையா, சாதி சிறுபான்மையா, ஒடுக்குமுறை தான் அவங்களுடைய ஒரே ஒரு கருவி. இப்போ நீங்கள் வந்து மொழி சிறுபான்மைன்னு சொன்னதுனால இப்போ வந்து சங்கிகளுக்கு அடுத்த இடத்துல தங்களை வந்து ஒரு மிகப்பெரிய ரவுடிகளாக கருதி கொண்டிருக்கக்கூடிய தம்பிகள் வந்து கிளம்பிடுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்கணும்னு எனக்கு உங்கள் மேலேயே எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, சங்கிகளும் தம்பிகளுக்கும் ஒரு போட்டி நடக்குது.
இல்ல இல்ல
தமிழ்நாட்டை யார் அதிகமாக சீரழிப்பதுன்னு ஒரு பெரிய போட்டி நடக்குது. சங்கிகளோட தம்பிகள் முன்னணி வைக்கிறாங்க இப்ப வர வர. ஏன்னா சங்கிகளை வந்து பொதுமக்கள் அடையாளம் கண்டுபிடிச்சு இவன் வேஸ்ட் அப்படின்னு முத்திரை குத்திடுறான். ஆனா தம்பிகள் என்ன செய்யறான்னா, சங்கிகளை விட நாங்க ரொம்ப பெட்டரா இருக்கோம் அப்படிங்கிறப்ப அவர் வந்து அவர் தமிழரா இல்லையானுங்கிற லேபுக்கு நேரம் அனுப்பிடுவாங்க அந்த ஆளை. அதனால வந்து தமிழ்நாட்டுல வந்து சங்கிகளை விட ஆபத்தான தம்பிகளுக்கு வந்து நம்ம வழிவகுக்க கூடாது. மொழி சிறுபான்மை மக்கள், எந்த சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, அது மொழி சிறுபான்மையா, மத சிறுபான்மையா, சாதி சிறுபான்மையா, அந்த மக்களினுடைய நலன்கள் பாதுகாக்கப்படுறது மட்டும்தான் ஜனநாயகத்திற்கான ஒரு அடிப்படை தார்மீக.
இல்ல, அந்த ஆரோக்கியமான மனநிலையிலிருந்து தான் இந்த கேள்வியை கேட்டேன். இப்போ நாம் தமிழர் மாதிரியான உள்நோக்க மனநிலையிலிருந்து கேட்கல. அவரு அந்த இடத்துல ஒரு விக்டிமா மாறுறாருல்ல, இப்போ அவருக்கு நீங்க வந்து ஆதரவா வந்து நிக்கணும்னா கூட தமிழ் தேசிய குரூப்லாம் வந்து நிக்காது. நம்ம தமிழனை அவமானப்படுத்திட்டாங்கன்னா அவரை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அவர் எங்கேயோ இருந்து வந்து ஆ சித்தப்பா.
அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தமிழன் எடப்பாடி பழனிசாமி தான். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல கரெக்டா குறிவாத்து சுட்டாங்க இல்லையா, அதனால பச்சை தமிழர் அவர் தான் அப்படின்ட்டு பாராட்டிட்டு போயிடுவாங்க. வேற யாருமே கிடையாது. ஏன்னா சீமானையே லேபுக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயம் இருக்குங்கிறாங்க. கொஞ்சம் பேர் சொல்றாங்க முன்னோர்கள்லாம் மலையா இருந்து கேரளால இருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து அதை பார்ப்பது கிடையாது. ஒரு கொள்கை அடிப்படையில தான் நம்ம ஒரு தலைமையவோ தத்துவத்தையும் அணுகிறோம். ஆனா அவங்க எல்லாவற்றையுமே பிறப்பின் அடிப்படை, பிறப்பின் அடிப்படையில வேறுபாடுகள் பார்ப்பது பார்ப்பனியம். பார்ப்பனியத்தை வந்து தமிழ் வடிவமாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து தம்பிகள் செய்கிறாங்க. அதனால வந்து அவருடைய கேள்வியில் இருக்கிற நியாயத்தை தான் நம்ம பேசணுமே தவிர அவருடைய எந்த சமூகத்தை சார்ந்தவர், எந்த பின்னணியிலிருந்து வர்றாரு என்பது நமக்கு தேவையில்லை. அவரை வந்து நீங்கள் அவமானப்படுத்துகிற விதமாக ஒரு தொழில் முனைவோரை வந்து பகிரங்கமாக வந்து நீங்கள் பதில் சொல்வதற்கு கோழைத்தனமாக மறுத்துவிட்டு அவரை தனிப்பட்ட முறையில மிரட்டி ஹோட்டலுக்கு அழைத்து வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதை எதற்கு அவர்கள் வீடியோ எடுத்தார்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஏன்னா என்னோட இமேஜ் வந்து கெட்டு போச்சு அவன் கேள்வி கேட்டதுனால.
ம்
அதனால வந்து மன்னிப்பு கேட்பதன் வழியாக நாங்கள் வந்து பேரரசியாக தான் இன்னும் இருக்கோம், நாங்கள் வந்து ஒரு பெரிய பிரிட்டிஷ் பேரரசு மாதிரி நாங்கள் நிதி நிதியமைச்சர் வந்து நாங்கள் இருக்கோம் அப்படின்னு காட்டுற அந்த கெத்தை காட்டுறதுக்காக வேண்டி இந்த இந்த ஜனநாயக விரோத செயலை செஞ்சுருக்காங்க.
இப்போ நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் இப்படியான சர்ச்சைகள் ஏதாவது ஒன்று ரெண்டு வந்துடுது. போன முறை வந்தபோதும் இப்படி தான் இருந்தது. உண்டியல்ல காசு போடாதீங்க, தட்டில் போடுங்க அப்படிங்கிறது இருக்கட்டும் சரி, மார்க்கெட்டில் போய் நான் பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டேன்னு பேசுறதா இருக்கட்டும் சரி, இப்படியான பல சர்ச்சைகளை ஒட்டி தான் வர்றாங்க. திட்டமிட்டு இப்படி வருவதன் மூலமாக, இப்படி பேசுவதன் மூலமாக தமிழ்நாட்டில் மேலும் மேலும் அவர்களுக்கு எதிர்ப்பு தானே வரும். இது தெரிஞ்சுமா அவங்களுடைய தலைமை நிர்மலாவை திரும்ப திரும்ப இங்கே அனுப்புறது, அந்த சர்ச்சைகள்ல இருந்து இருக்கிறது.
இந்த ஓட்டல் அதிபரை அவமதித்தது மட்டுமல்ல, அவங்க வந்து ஆய்வு செய்யறோங்கிற பேர்ல வந்து ஊருக்குள்ள வர்றகிற போது, நகர்வலமா வருகிற போது ஒரு படித்த பட்டதாரி அருண் சந்திரன்கிற ஒரு இளைஞன் கேட்கிறான், செல்போனுடைய உதிரி பாகங்களை வந்து நீங்க வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யலே, அதையே இங்கேயே உற்பத்தி செய்யக்கூடாது, அப்படி செய்தால் வந்து பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமே அப்படின்னு கேட்டவுடனே இப்போத்தான் ஹோட்டல் அதிபர்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தோம், மறுபடியும் கேள்வி கேட்குறாங்களா அப்படின்னு பேய்க்கு பயந்து ஊராடாது, எந்த தெருவுக்கு போனாலும் முட்டுச்சந்தா இருக்குடா அப்படின்ற மாதிரி முடிகிறதுக்கு ஒரு இடம் இல்லையடான்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி அடுத்து ஒருத்தன் வழிமறிச்சு கேள்வியை கேட்ட உடனே உயிருக்கே அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரன்ட்ட சொல்லி அவர் கூட்டு போக சொல்லியிருக்காப்புல.
ஊராடா இது.
இதற்கு பதில் சொல்வதற்கும் துப்பு இல்லை மறுபடியும். அதனால அப்ப வீடியோ எடுக்காத, அவன் கேள்வி கேட்டேன் எனக்கு பதில் தெரியல, தயவு செஞ்சு நீ எனக்கு பதில் தெரியாதப்ப நீ வீடியோ போடா போடாத எடுக்காத.
கேமராவெல்லாம் ஆஃப் பண்ணி வீடியோ எடுக்காத.
எப்படி வந்து அண்ணாமலை சொன்னார் பத்திலா, என்னைய பின்னாடியே வர்றாங்க ப்ரெஸ்ஸு, எப்படி தாண்டா பட்டுவாடா பண்றது, ஏண்டா ஜிபேல எவ்வளவு தாண்டா அனுப்புவேன் தேர்தலுக்குன்னு சொன்னார் இல்லையா?
ம் ஃபோன் பண்ணி சேனல் ஹெட்டுக்கெலாம் ரிப்போர்ட் பண்ண
சேனலுக்கு எட்டுக்கு நான் ஃபோன் பண்ணி மிரட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்போ பதில் தெரியலனாலும் சேனலுக்கு எட்டுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க அவங்க. அதே மாதிரி வந்து அண்ணாமலை சொன்னது மாதிரி இந்த அம்மா சொல்லியிருக்கு, கேமரா வேணாம் ஆஃப் பண்ணு. உன்னிடத்துல ஒருத்தன் கேள்வி கேட்குறான். அப்போ இவங்க ஜனநாயகத்தையே விரும்பாதவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஒரு வேலைவாய்ப்பு சார்ந்த ஒரு கேள்வியை ஒருவன் கேட்கிறான், ஏன் உதிரி பாகத்தை வந்து நம்ம ஊர்ல தயாரிக்க முடியாதா, இவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறாங்களே அப்படின்னு கேள்வி கேட்ட உடனேயே எல்லா கேமராவையும் உடனே ஆஃப் பண்ணுன்னு சொல்றீங்களே, அதற்காக நான் முயற்சி செய்கிறேன்னு கூட ஏன் உங்களால சொல்ல முடியல? அவ்வளவு ஆணவமா உங்களுக்கு? நீங்கள் என்ன பேரரசி நினைப்பா உங்களுக்கு? நீங்கள் தேர்தல் அரசியலை சந்தித்திருந்தால் தெரு தெருவாக போய் ஒவ்வொரு வாக்காளனையும் கும்பிட்டு ஒவ்வொருத்தருடைய கோரிக்கைகளையும் கேட்கிற வழக்கம் இருந்துருச்சுன்னா ஜனநாயக பண்பு உங்களுக்கு இருந்திருக்கும்,
அந்த மைக்குக்கு முன்னாடி உட்காந்துருக்க அந்த மாடுலேஷன் வராது.
வராது. ஆனா நீங்க எப்பவுமே நீங்க கொள்ளைப்புறமாகவே நீங்க பதவி அடையக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் உச்சபட்ச பதவியாக இருக்கிற இடத்துல இருக்கிறதுனால எப்பொழுதுமே வந்து இந்த பார்ப்பன திமிர், ஒரு ரெண்டாயிரம் வருடத்திற்கான பார்ப்பன திமிரோடு தான் நீங்க ஒவ்வொரு முறையுமே. நான் என்ன கேட்கிறேன், உணவுப் பொருளுடைய இதுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டால் கூட நான் வந்துங்க பூண்டு வெங்காயம் சாப்பிடுவோம், நீங்க சாப்பிட்றீங்களா இல்லையாங்கிறது அல்ல, மக்கள் சாப்பிட்றானா இல்லையா அதான்.
ம்
அப்போ ஒவ்வொரு முறையும் வரி விதிப்பு சார்ந்த பிரச்சனைகள் வருகிற போதெல்லாம் முரண்பட்ட பதில்களை சொல்றது மூலமாக பாஜகவை மேலும் மேலும் படுகொலிக்கு செல்வதற்கு தான் இது வழிவகுக்குமே தவிர, உங்களுக்கு ஜனநாயகத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இடமாகத்தான் ஒவ்வொரு முறையும் தமிழகம் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறது.
அதுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா அண்ணாமலை வந்து தான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையிலிருந்து இதை பேசுறாரு அப்படின்னு அவருடைய வார் ரூம் சகாக்கள்லாம் பதிவு போடுறாங்க. தனிப்பட்ட முறையில் நடந்த அந்த உரையாடலை வெளியிட்டதற்காக பிஜேபியின் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அதற்காக அவர் மன்னிப்பு கேட்டாரா, இல்லை கேமரா வச்சது அவர் தான், அவர் ஆளுக தான் கேமரா வச்சாங்க, லண்டன்ல இருந்து அவர் அங்கிருந்து சொல்லி விட்டுருக்கிறாரு. ஏன்னா ஹோட்டலுடைய ஒவ்வொரு அறைகள்லையுமே, ஸ்டார் ஹோட்டல்லையுமே கேமரா கண்காணிப்பு நிச்சயமாக இருக்கும். அப்போ அந்த மன்னிப்பு கேட்டதே அவங்க தனிப்பட்ட முறையில தான் நிகழ்த்தி இருப்பதற்கான சாத்தியம் இருக்கு. அதை மீறி இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு அட்டூழியத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஹோட்டலுடைய அனுமதியோடு தான் வாங்க முடியும். அப்போ அதை பதிவு செய்தது யாரு, வெளியிட்டது யாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதனால பாஜகவினுடைய தமிழக பாஜ தமிழ்நாடு பாஜகவை பொறுத்தவரையில எங்கு கேமரா ஓடினாலும் எங்கு ஆடியோ வீடியோ வந்தாலும் அதுக்கு அண்ணாமலை தான் பொறுப்பு. அவர் வந்து ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் மட்டுமல்ல, பாஜக சார்ந்த தலைவர்களுக்கு வந்து கேமரா வைக்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு டைரக்டர் அவரு.
இல்லை, அப்படி இருந்தால் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை
ஒருவேளை அந்த கேமரா வச்சதுக்காக அல்லது அந்த வீடியோ வெளியிட்டதுக்காக கூட அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம்.
இல்லை வீடியோ வெளியிட்டதுக்காக தான் மன்னிப்பு கேட்கிறாரு. பிஜேபியின் சார்பாக அந்த வீடியோ வெளியிடப்பட்டதற்கு
ஆமாங்க, வெளியிட்டது அவர் தானங்க. அவங்க ஆளுக்கு அப்படி தானே சொல்றான். அப்புறம் அவரே வெளியிட்டுட்டு அவரே மன்னிப்பு கேட்பாரா?
அவருக்கு என்ன சார் இதால கிடைக்க போகுது?
அதனால வானதி சீனிவாசன் போன்றவர்கள் வந்து கோவையில் வந்து தொடர்ந்து வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, வெற்றி பெற்ற சூழலில் இருக்காங்க. இவரும் வந்து கொங்கு மண்டலத்தை குறிவைக்கிறாரு. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் காரணமாக அவரே வீடியோவை வெளியிட்டுட்டு வீடியோவை வெளியிட்டதுக்காகத்தான் அவர் மன்னிப்பு கேட்கிறாரு இல்லையா? ஆனால் வெளியிட்டது அவர்தான்னு பாஜகவை சேர்ந்த அவருடைய அவருடைய முகாமை சேர்ந்தவர்கள் சொல்கிறாங்க. இந்த முரண்பாடு விரைவில் வெளியில் வரும்னு நான் நம்புகிறேன்.
ரைட், ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.